நாம இன்னைக்கு ஒரு புராணக் கதைகளில் வரும் மர்மமான உயிரினத்தைப் பத்தி தான் பார்க்கப் போறோம். அதுதான் யாளி. தமிழர்களின் தொன்மையான கலை மற்றும் கட்டிடக்கலையில் மட்டுமே காணக்கூடிய ஒரு கற்பனை படைப்புதான் இந்த யாளி. இது நிஜ உலகத்துல இல்லாத ஒரு உயிரினம். ஆனால் தென்னிந்தியாவின் பல பழமையான கோவில்களில் இது ஒரு முக்கியமான சிற்பமாக செதுக்கப்பட்டுள்ளது. யாளி பல விலங்குகளின் கலவையாக இருக்கும். பொதுவாக இது ஒரு சிங்கத்தின் உடல், யானையின் தும்பிக்கை, குதிரையின் தலை மற்றும் சில சமயம் சிங்கத்தின் வால் கொண்டதாக காணப்படும். சில சிற்பங்கள்ல இதுக்கு பறவை இறகுகளும் இருக்கும். இதன் கம்பீரமான தோற்றமும் வலிமையும் பக்தர்களுக்கு பாதுகாப்பு உணர்வை தரும். இந்த சிற்பங்கள் தீமையை அழிக்கும் வலிமையின் அடையாளமாக கருதப்படுகின்றன. சோழர், விஜயநகர பேரரசு மற்றும் நாயக்கர் காலத்து கட்டிடக்கலைகளில் யாளியின் சிற்பங்கள் அதிகம் காணப்படும். Madurai Meenakshi Amman கோவில், Darasuram Airavatesvara கோவில் போன்ற பல பழமையான கோவில்களின் தூண்களிலும் மண்டபங்களிலும் யாளியின் சிற்பங்களை நாம் பார்க்கலாம். இந்த சிற்பங்கள் வெறுமனே அழகுக்காக மட்டும் செதுக்கப்படவில்லை. அவை ஒரு ஆழமான தத்துவத்தை குறிக்கின்றன. யாளி சிங்கம், யானை, குதிரை என வலிமையான விலங்குகளின் ஆற்றலை ஒரு சேரக் கொண்டதாக நம்பப்படுகிறது. இது தீய சக்திகளை ஒடுக்கி பக்தர்களைக் காக்கும் கடவுளின் ஒரு வடிவமாக கருதப்படுகிறது. இந்த சிற்பங்களின் மூலம் கலைகள் வெறும் அழகியல் அல்ல, அவை ஆழமான நம்பிக்கை மற்றும் கலாச்சாரத்தின் வெளிப்பாடு என்பதையும் நம் முன்னோர்கள் நமக்கு உணர்த்தியிருக்கிறார்கள். இந்த யாளி பற்றிய கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். கற்பனைக்கும் நிஜத்திற்கும் இடையிலான இந்த மர்மங்கள் எப்போதுமே சுவாரஸ்யமானவைதான். இது போன்ற பல அறியப்படாத தகவல்களையும் மற்ற கதைகளையும் தெரிஞ்சுக்க எங்களுடைய myth meets you சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்த்ததற்கு நன்றி. அடுத்த மர்மத்தோடு உங்களைச் சந்திக்கிறேன்.